ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் அச்சு முறுக்கு தான் செஞ்சுருக்கிறோம். நிறையா இருந்துச்சு, கொஞ்சம் எடுத்து சொந்த பந்தங்களுக்கு ஃபஸ்ட்டே கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வீட்டுக்கு எல்லாமே எடுத்து வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அச்சு முறுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய்லாம் இருந்துச்சு, எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு. மாங்காய் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கரும்பு வெட்ட போகிறோம். வாங்க கரும்பு வெட்டலாம். எல்லோரும் பொங்கலுக்கு வெட்டுவாங்க, நாங்கள் இப்போமே வெட்டுறோம்.
ங்கிறதையும் காட்டுறேன்.
வாங்க கரும்பு வெட்டுறத பார்க்கலாம்.
நாங்கள் இன்னைக்கு கரும்பு வெட்ட போகிறோம். இன்னைக்கு எல்லா குட்டிஸும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் நாங்கள் கரும்பு வெட்ட போகிறோம். ஜோஸ்மா, எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் அதெல்லாம் சொல்லிடு. நியூ இயர் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. போய் சொல்கிறீங்களா? முன்னாடி போகிறீங்களா?
வாழ்த்துக்கள்.
முன்னாடி உன் ஃபேஸ் தெரியலையே, உன் ஃபேஸ் தெரியலையே. கரும்பு வெட்டிட்டாங்க அப்பா. அங்கே வேறு மூணையுமே மொத்தமாக போடுறான். இதுக்கு முன்னாடி உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படியே சரிஞ்சிருச்சு. சின்னதுலேயே ஏன் வெட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே சரிஞ்சு சரிஞ்சு உழுது. இடம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு இதாக இல்லை. வேரோட எடுத்துட்டிங்களா? பா சரி, ஒரு மூணை எடுத்துட்டா நமக்கு வந்து கேப்பு கிடக்குன்னு பார்த்தாச்சு. ஹாய் சொல்லு, இப்போ சொல்லு, சொல்லுங்க.
நீ எங்க பார்க்கணும்னா என்ன பார்க்கணும்னா கரும்பு வீடியோ.
ஆமாம், கரும்பு வீடியோ. ஆமாம், இந்த vlog பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கரும்பு வீடியோ வந்து பார்ப்போம்னா பார்ப்போம்னா கரும்பு வீடியோ.
நாங்கள் இது எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம்.